Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அரசியல் வட்டாரங்கள்ல கூட மூன்றாவது முறை மோடி வருவதற்கான வாய்ப்பு அதிகங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க மேம். ஆனா இப்ப இந்த முதல் கட்ட தேர்தல், இரண்டாம் கட்ட தேர்தல், தற்போது மூன்றாம் கட்ட தேர்தல் முடிவடைஞ்சிருக்கக்கூடிய நிலையில மோடி மிகப்பெரிய அளவுல பின்னடைவு அடைவார், இவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு முன்ன அளவுக்குலாம் கம்பேர் பண்ணும்போது இப்ப சுத்தமா இல்லைங்கிற அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க மேம். இதற்கு முக்கிய காரணம் காங்கிரஸோட இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு முற்போக்கான ஒரு செயல்பாடா, இல்ல மோடியோட இவர் பின்னாடி அடைஞ்சதுக்கு காரணம் இவரோட பிரச்சார உரையாங்க மேம்?
இதுல என்ன நடந்திருக்குன்னா, மீடியாவை வந்து மிகப்பெரிய விளையாட்டு இதுவா வந்து பயன்படுத்தி இருக்காங்க. அதனால ஊடகத்தை வச்சு ஒரு கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து திணிப்பை வந்து நடத்தினாங்க. அதனால எங்க பார்த்தாலும் ராகுல் காந்தி அவர்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணாம, எங்க பார்த்தாலும் ஒரு வெறுப்பு அரசியல் நடக்குது இல்லையா, அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணாம மோடி அவர்களையே வந்துட்டு காட்டி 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 இவர் 59 இன்ச் அப்படின்னு சொல்லி, அப்படிலாம் அவர் அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு பிரதமர்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி வடக்குல வந்துட்டு நிறைய கருத்து சுதந்திரம் எல்லாம் தடைபட்டு இருந்தது. அந்த சூழல்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, மோடியை தவிர வேற ஆளே கிடையாது, மீண்டும் மோடி வேண்டும் மோடி அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது அப்படியே பரவி பரவி வந்துட்டு இருந்தது. இந்த கோவில் கட்டினாங்க பாருங்க, அதுல அது பீக் வரைக்கும் போயிடுச்சு. எப்பவுமே ஒரு கிராஃப் வந்து மேல போகுது அப்படின்னு சொன்னா அறிவியல் ரீதியா இறங்கணும், இயற்கையே அப்படிதான் வச்சிருக்கு.
அதே வேகத்துல கீழே.
அப்போ இவங்க டாப்பா அங்க போய் அடிச்சாங்க பாருங்க, அப்போ இவங்க செஞ்ச எல்லா கோல்மால் வேலையும் தெரிஞ்சு போச்சு. அங்கங்க சின்ன சின்னதா இருந்தது பாருங்க, துருவ் மாதிரியான ஊடகவியலாளர்கள் அங்க நடக்கக்கூடிய வெறுப்பு அரசியலை எல்லாம் படம் பிடிச்சு படம் பிடிச்சு யூடியூப்ல எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த யூடியூப்பை முடக்கிற வேலை இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. அதை தாண்டி பல காட்சிகள் வந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்தாச்சு. அப்படியே பக்கத்து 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 பக்கத்துல இது வந்து நடந்துட்டு இருந்து. இப்போ ஒரு பக்கம் இந்த நாட்டு முழுக்க நடந்து போய் ஒரு பிரச்சாரத்தை, அந்த பண்பாட்டை, மக்களினுடைய பழக்க வழக்கங்களை, மக்களினுடைய வேதனைகளை, வலிகளை புரிந்து கொண்டவர் ராகுல் காந்தி. அவர் மேல எந்த போக்கஸும் விழாம அப்படியே வச்சுட்டே வந்திருந்தாங்க பாருங்க. இப்போ இந்த யூடியூப் வழியாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டப்போ, அப்போ இந்த காட்சிகளே வெளியில வரும்பொழுது ராகுல் காந்தியை நம்ம ஏன் கையில எடுக்க கூடாது அப்படின்னு அந்த பக்கம் இன்னொன்னு ஒண்ணு வருது. இப்ப இந்த சூழல்ல தான் பிரியங்கா அவர்கள் செய்யக்கூடிய பிரச்சாரம் இதெல்லாம் அப்படி அப்படியே ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா வெளியில வெளிச்சத்துக்கு வர தொடங்கியது. அவங்க செய்யல, இதுக்கு முன்னாடி செய்யல அப்படின்னு சொல்ல வரல, அவங்க செய்ததை மக்களிடையே கொண்டு போய் காட்டுவதற்கான ஊடகங்கள் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டின மாதிரி வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப அவங்களுக்கே மனசாட்சி உறுத்த அவங்க ஒவ்வொருத்தரா வெளியில வரும் பொழுது இன்னும் ஒரு பெரிய அதிர்வலைகளை வந்து நம்ம அந்த இடங்கள்ல பாக்குறோம். அப்படி அங்க இருக்கக்கூடிய அதிர்வலைகள், அதே போல இங்க இருந்து அவர் வந்து போய் பேசும்போது இந்த இந்தியா கூட்டணியில இவங்க எல்லாம் இருக்காங்களா, அவங்க எல்லாம் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லும் போது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திமுக பற்றிய ஒரு கருத்து பரப்பு வந்துட்டு அங்க வந்து நிகழுது. திமுகனா யாரு, திமுகல என்னதான் பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய முதல்வர் எதையெல்லாம் நடத்தி இருக்காருன்னு சொல்லி தேட தொடங்கினாங்க.
சரிங்க.
கடைசியில இந்த சொந்த காசுல சூன்யம் வச்சுப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி சொந்த வாயாலேயே தமிழ்நாட்டுல இப்படி எல்லாம் இருக்குது, தமிழ்நாட்டுல திமுகன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே உடனே அது எங்க இருக்கு, சனாதனத்தை யாரு எதிர்த்தாங்க, ஏன் எதிர்த்தாங்க அப்படின்னு சொல்லி பரவலாக ஊடகத்துல தேடக்கூடிய அந்த நெட்ல வந்து சர்ச் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி சர்ச் பண்ணி இப்படி ஒரு இடம் இருக்கு அப்படின்றத அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க.
Yes ma'am.
அப்புறம் ஏன் நம்ம இடத்துல மட்டும் பசியும் பட்னியுமா இருக்கிறோம் அப்படின்றத வந்து அவங்க தெரிஞ்சுக்க வராங்க. இப்ப இந்த சூழல்ல தான் இது ஒரு அழகிய பூ மலர்ற மாதிரி இந்த பிரச்சாரங்கள் வந்து வருது. இப்ப இந்த நேரத்துல இவர் என்ன பண்றாருன்னா, இவங்களுடைய கட்சியை சார்ந்தவங்களே என்னெல்லாம் அதாவது இருக்கக்கூடிய அக்யூஸ்ட் எல்லாம் ஒரே இடத்துல வந்து குவிஞ்சு இருக்கிறாங்கன்னா அதான் பாஜக. ஏன்னா எங்க பார்த்தாலும் நான் வந்து இடி அமிச்சிருவேன் இடி அமிச்சிருவேன்னு சொன்ன உடனே அமலாக்கத்துறை வந்தா என்ன ஆகுமோன்றதுக்காக எல்லாரும் அப்படியே பாஜகவுல வந்து சேர்ந்துட்டாங்க. அப்போ எல்லா அக்யூஸ்டும் இங்க இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு பேச தெரியுமா, இல்ல என்ன அறிவார்ந்த சூழல்ல வந்து உரையாட தெரியுமா, மக்களோட அன்பு பாராட்ட தெரியுமா, எதுவுமே கிடையாது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, போற இடத்துல ஜாதியை பத்தி பத்த வச்சுட்டு வந்துடுறாங்க, இல்ல அந்த பெண்களை பத்தி ஏதாவது ஒண்ணு பத்த வச்சுட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி பத்த வைக்கிறதுல பத்திக்கிட்டவங்க யாருன்னா ரஜபுத்திரர்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா ஹரியானாவுல உயர் சாதி ஆதிக்க சாதி மக்களோட எதையோ ஒண்ணு பத்த வச்சுட்டு வந்துட்டாங்க, நல்லா பத்திக்கிச்சு. அப்போ அங்கேயும் ஒரு தோல்வி அப்படின்றது வந்துருச்சு, ஹரியானால ஒரு தோல்வின்றது வந்துருச்சு. அதுக்கப்புறம் விவசாயிகளுடைய போராட்டம் அங்கேயும் ஒரு தோல்வின்னு வந்துருச்சு. அருணாச்சல பிரதேசத்துல வந்து பாருங்க, இவர் என்னமோ கச்சத்தீவை தாரா வாத்துட்டோம் கச்சத்தீவை தாரா வாத்துட்டோம், காங்கிரஸ் தான் அதை பண்ணுச்சு, எப்போ இப்போ பண்ணுச்சான்னு கேட்டா இல்ல அப்போ அதை வந்து பேசினார் இல்லையா. ஆனா உண்மையிலேயே அருணாச்சல பிரதேசத்துல என்ன நடந்தது அப்படின்னு கேட்டா, சீனர்கள், சீன நாட்டுல இருக்கிறவங்க அருணாச்சல பிரதேசத்துக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய தெருக்களுக்கும் ஊர்களுக்கும் தங்களுடைய பெயர்களை வச்சுட்டு இருக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு இந்திய நாட்டினுடைய இடம் வந்து பறி போயிடுச்சு. பறி போனதுக்கு அப்புறமா அந்த அமைச்சர் வந்து சொல்றாரு, பேர் வச்சுட்டா அது அவங்க இடமா ஆயிடுமா? இது எவ்வளவு முட்டாள்தனமான, எவ்வளவு ஒரு அசிங்கமான போக்கு. அப்போ பேர் வச்சுட்டா அவங்களோடது ஆகாதுதான், ஆனா அவங்க பேர் வைக்கிற அளவுக்கு நீங்க ஏன் அதை விட்டுருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா. மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் நாட்டினுடைய பாதுகாப்பு பலப்பட்டிருக்கு, சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே அலறான், வெளிநாடுகள் எல்லாம் மோடி தான் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்களே, அருணாச்சல பிரதேசத்திலேயே நிலைமை இதுதானே, இதை கேட்கறதுக்கு யாராவது இருக்காங்களா? இதை கேட்கிற மாதிரியான ஒரு சூழலை வச்சிருக்கீங்கன்னா இல்ல. அப்போ இப்பதான் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வருது. அப்போ இந்த சூழல்ல அருணாச்சல பிரதேசத்திலையும் அவுட்டு. ஜம்மு அண்ட் காஷ்மீர் சொல்லவே வேண்டாம். அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா மேற்கு வங்கத்துல அங்க வந்து 3/4% வந்து இஸ்லாமியர்கள் தான்.
இஸ்லாமியர்களோட வாக்கு
அப்ப அங்க இருந்து ஓட்டு கிடைக்குமா? ஏன்னா இவங்க பேசும்போது என்ன பேசுறாங்கன்னா, பெண்களினுடைய தாலிகளை எல்லாம் பறிச்சு கொண்டு போய் வச்சிருவாங்க.
இஸ்லாமியர்களுக்கு.
சரி, ஆனா அப்புறமா என்னெல்லாம் நடந்தது? டெல்லியில ஒரு பள்ளிவாசல்ல சிறுவர்கள் வந்து தொழுகை நடத்தும் போது ஒரு காவலாளி வந்து தன்னுடைய ஷூ காலால வந்து அவங்கள எட்டி உதைக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி எட்டி உதைக்கும் பொழுது அவருக்கு மனசுல என்ன தோணி இருக்கும்? இந்த மாதிரி ஒருத்தங்க சாமி கும்பிடும் போது நம்ம எட்டி உதைக்கிறோமே, இது வந்து ஒரு அறம் வாய்ந்த செயலா அப்படின்றது அவருக்கு தோணல. அப்படின்னா அவர் என்ன நினைச்சிருப்பாரு, நம்ம இந்த மாதிரி பண்ணா கூட நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒரு அரசு இருக்கு, நம்மளை வந்துட்டு இந்த மாதிரி விட்டுற மாட்டாங்க. அப்போ இந்து சமயத்தை வழிபடக்கூடிய அவருக்கு இஸ்லாம் சமயத்தை வழிபடக்கூடிய ஒருத்தரை பார்த்தா இந்த மாதிரி எட்டி உதைக்கணும்னு தோணுதுன்னா அந்த விஷ விதைய வந்து இவங்க விதைச்சிட்டாங்க. அப்போ இந்த சூழல்ல இஸ்லாமியர்களுடைய ஓட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பில்லை. உத்தரப்பிரதேசம் ரொம்ப பெரிய இடம். அந்த இடம் வந்துட்டு இவங்களுடைய ஒரு கோட்டை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தப்போ அந்த இடத்தையும் வந்துட்டு அப்படியே சல்லி சல்லியா சல்லி சல்லியா நொறுக்கிடுச்சு காங்கிரஸ். இந்த சூழல்ல நல்லா இது வரைக்கும் 400 400ன்னு சொன்னவங்க, இது வரைக்கும் ஊடகத்தின் வழியாக இத்தனை இடத்த வந்து கைப்பற்றுவாங்கன்னு சொன்னவங்க, இன்னைக்கு அதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை அப்படின்றத வெளிப்படையா மக்கள் கிட்ட பேசக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. அதனால்தான் இன்னைக்கு ராகுல் காந்தி எதை பேசினாலும், பிரியங்கா காந்தி எதை பேசினாலும் இன்னைக்கு ஊடகத்துல வருது அப்படின்னு சொன்னா ஊடகத்துக்கு தெரிஞ்சிருச்சு இனிமேல் பாஜக வராது, அதனால இப்போ வரக்கூடிய அரசுக்கு நம்ம ஆதரவா இருப்போம், நம்ம நம்ம இடத்த காப்பாத்திப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களும் மாறிட்டாங்கன்னு பாக்குறோம். அதனால இவருக்கு ரொம்ப மோசமான சூழல்ல இருக்கிறதுனால்தான் இந்த மாதிரி என்ன பேசுறோன்னே தெரியாம வந்து வெறுப்பு அரசியலை வந்து துப்பிக்கிட்டே இருக்காரு.
இப்ப என்னன்னாங்க மேம் இதுல ஹைலைட் என்னன்னா, மோடியோட இந்த பதட்டம், அப்புறம் இந்த சொதப்பலான பிரச்சாரங்கள் தான் வந்துட்டு இந்த தேர்தலுக்கே அவருடைய பின்னடைவுக்கு முக்கிய காரணமா அமைஞ்சிருக்குன்னு நிறைய அரசியல் வட்டாரங்கள்ல வந்துட்டு சொல்லப்படுது. ஒவ்வொரு இடங்களுக்கும் தகுந்த மாதிரி ஒவ்வொரு மாதிரி சார் எப்படி ட்ரெஸ் மாத்துறாரோ அந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலங்களுக்கு ஏத்த மாதிரி ஸ்டைல மாத்திட்டு போயிட்டு இருக்காரு. நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், தமிழ்நாட்டுக்கும் ராஜஸ்தான்லயும் எப்படி எல்லாம் அவர் மழுப்பிட்டு இருக்காரு, இப்ப போயிட்டு மேற்கு வங்கத்துல எப்படி மழுப்பிட்டு இருக்காரு அப்படின்னு. தற்சமயம் வந்து பாத்தீங்கன்னா மேம், மோடிக்கு பேசுறதுக்கு ஒரு தலைப்பே இல்லையா? ஏன் எப்போது பார்த்தாலுமே அவரு என்ன பண்ணாருங்கிற சொல்றதை பார்த்துட்டு விட்டுட்டு இவங்க அது பண்ணல இவங்க இது பண்ணல அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. ஒரு நாட்டோட தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பேசுவதற்கு பாயிண்ட் இல்லையா மேம்? இல்ல நம்ம ஏதாவது கொடுக்கலாமா?
நம்ம தான் எழுதி வச்சு ஏதாவது கொடுக்கணும். பேசுறதுக்கு வந்து ஏதாவது நல்ல திட்டங்கள் முடிச்சிருந்தா பேசலாம். இவங்க பேசுனது என்ன பேசலாம் அப்படின்னு கேட்டா, சிஏவை கொண்டு வந்தோம், அப்படின்னு பேசுனீங்கன்னா இருக்கிற ஓட்டும் காலியாயிடும், அவ்வளவுதான். அதனால இவங்களுக்கு வந்துட்டு பேசுறதுக்கான நலத்திட்டங்கள் எதுவுமே இல்லை. அடுத்தது பாருங்க, யூபியில தேர்தல் நடக்கும் பொழுது இஸ்லாமியர்களை வாக்கு கொடுக்கறதுக்கு கூட இவங்க விடல. காவல் அதிகாரிகளை வச்சு அவங்கள வந்துட்டு துரத்தி இருக்காங்க, அவங்கள அடிச்சிருக்காங்க. அப்ப இந்த சூழல்ல இவருக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்றது நமக்கு வெளிப்படையாக தெரிஞ்சு போச்சு. அதனால இவர் என்ன பண்றாருன்னா மறுபடியும் மறுபடியும் இதே இடத்துலயே வந்து நிக்கிறார். அதனால இவங்களுடைய அஜெண்டாவே என்னன்னா, ஒரு இந்து தேசமா இதை வந்து உருவாக்கணும், இந்து ராஷ்டிரியம். அப்ப இந்து தேசமா உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை என்ன பண்ண போறீங்க?
அடிச்சு வெளில அனுப்பிச்சுட்டுருவாங்க போல.
அந்த இடத்துக்கு தான் இவர் வந்து வந்து நின்னுட்டே இருக்கிறார். அதனால இவருக்கு வந்து பேசுறதுக்கு உண்மையிலேயே எதுவுமே இல்லை. நம்ம ஒரு பழம், அதாவது ஒரு சுலவடையெல்லாம் சொல்லுவாங்க, கொடி அசைந்ததும் காற்று வந்ததா அல்லது காற்று வந்ததும் கொடி அசைஞ்சதா. அதனால இங்க இந்த தேர்தல்ல வந்து இவர் பேசுனதுனால, பிரதமர் பேசுற இந்த பரப்புரையினால இவர் இப்ப ஃபெயிலியர் ஆக போறாரா, இவர் ஃபெயிலியர் ஆகிறதுனால இந்த மாதிரி பேசுறாரா அப்படின்னு கேட்டா ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு. கோழியில இருந்து முட்டை வந்ததா இல்ல முட்டையில இருந்து கோழி வந்ததான்னா தோத்து போயிட போறோம் அப்படின்ற பயத்துல இப்படி பேசுறாரு. இப்படி பேசுறதுனால்தான் இவர் தோத்து போறாரு. அதனால ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்கு. இப்ப இத்தனை வருஷம் அவர் வந்து பிரச்சாரம் அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து அப்படியே கண்ணீர் விட்டு, நான் வந்து ஒரு ஏழை தாயினுடைய மகன், ஏழை தாயினுடைய ஒரு மகன் இன்னைக்கு நாட்டினுடைய பிரதமரா இருக்கிறது அப்படின்றது எத்தனை பேருக்கு மோட்டிவேஷனாலாம் ஒரு ஸ்பீச். அதையெல்லாம் இன்னைக்கு இவரால சொல்லவே முடியல. அப்படி சொன்னாலும் அது எதுவுமே இன்னைக்கு எடுபடவும் இல்லை. அதனால இந்த சூழல்ல இவருக்கு வேற எதுவுமே கை கொடுக்கல. கடைசியா மறுபடியும் மறுபடியும் போய் இந்த இஸ்லாமிய இந்துக்களினுடைய அந்த வெறுப்பு பிரச்சாரத்துல நிக்கிறார். ஆனா இத்தனை வருஷம் இத சரி சரின்னு மண்டையாட்டிட்டு கேட்டவங்க இந்த இந்துக்கள் இன்னைக்கு அறிவு பெற்றுட்டாங்க. அதுதான் ஒரு பிரச்சனை. இத்தனை வருஷமா அறிவே இல்லாம இருந்தாங்க பாருங்க. ஒரு ஆட்டுக்குட்டி போச்சுன்னா அப்படியே மந்த போயிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி போறவங்க திடீர்னு கேள்வி கேட்க தொடங்கிட்டாங்க. அதனால இன்னைக்கு அவருக்கு ரொம்ப பெரிய ஒரு டிராபேக் ஆயிடுச்சு. அதே மாதிரி எல்லா இடங்கள்லயும் வளர்ச்சிகளை இங்க வடக்குல இருந்து தமிழ்நாட்டுக்கு அல்லது தென் பகுதிகளுக்கு வரக்கூடியவங்க எதுக்காக வராங்கன்னா வேலைக்காக வரக்கூடியவங்க இங்க இருக்கக்கூடிய வளர்ச்சிகளை எல்லாம் பார்த்துட்டு நம்ம நாட்டுல மட்டும், அதான் நம்ம இடத்துல மட்டும் ஏன் இந்த மாதிரி இல்லை, நம்ம மாநிலங்கள் மட்டும் ஏன் பின்தங்கி இருக்கு அப்படின்ற ஒரு வலுவான கேள்வியை வந்து அவங்க எடுத்து வைக்கிறாங்க. அடுத்தது என்ன இவர் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடையெல்லாம் பறிச்சு கொண்டு போய் இஸ்லாமியர்கள் கிட்ட கொடுத்துருவாங்க. அப்போ இஸ்லாமியர்களை நீங்க அந்த அளவுக்கு வறுமையில வச்சிருக்கீங்களா? அந்த கேள்விக்கு யார் பதில் சொல்ல போறாங்க?
யார் வந்து வறுமையில இருக்கிறாங்களோ, யார் வந்து பின்தங்கிய நிலையில இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும். அப்போ காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வந்தா இந்த ஓபிசி, அப்புறம் எஸ்சி, எஸ்டி இதையெல்லாம் அவங்களுடைய இடஒதுக்கீடு எல்லாம் பறிச்சு கொண்டு போய் கொடுத்துரும் இஸ்லாமியர்களுக்கு அப்படின்னு ஒரு வெறுப்பு அரசியலா வைக்கிறார். அப்படின்னா அப்போ இஸ்லாமியர்கள் உங்களுடைய ஆட்சி காலங்கள்ல பின்தங்கிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் அப்படின்றத இதை வச்சு புரிஞ்சுக்கிறோம். இன்னொரு பக்கத்துல என்ன சொல்றீங்க, கர்நாடகாவில போனீங்கன்னா கர்நாடகாவில போயிட்டு ஓபிசியினுடைய இடஒதுக்கீடை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்ணார். சீதாராமையா சும்மா இல்ல, அவர் வந்து சொல்றாரு, இந்த இடஒதுக்கீடை கொடுத்தது யார் அப்படின்னு சொன்னா உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய அப்போ வந்துட்டு முதல்வரா இருந்த தேவகவுடா அவர்கள் தான். இப்ப அவர் என்ன கேக்குறாருன்னா, தேவகவுடா அவர்கள் பாஜக கூட்டணியில இருக்காரு, இப்ப கொடுத்தது நான் தான் சொன்னாலும் மாட்டிக்க போறாரு, இல்ல கொடுத்தது நான் இல்ல அப்படின்னு சொன்னாலும் இப்படி ஒரு வெறுப்பு அரசியல் வரப்போகுது. அதனால இப்ப தேவகவுடா என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி சீதாராமையா வந்துட்டு ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கிறார். அப்போ இந்த சூழல்ல இவங்களுக்கு வந்து பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதனால இவங்களுடைய முடிஞ்சு போன ஃபெயிலியரான ஒரு இதை வந்துட்டு எப்படி வேற ஏதாவது வச்சு முட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு பார்க்கும்பொழுதுதான் இந்த மாதிரி எதையாவது ஒண்ணு இத்து போனது, ஒண்ணுத்துக்குமே விளங்காததெல்லாம் வந்துட்டு கொண்டு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதனால நீங்க கேட்டதுனால இவர் பிரச்சாரம் பண்ணதுனால்தான் இந்த வீழ்ச்சின்றது இல்ல, அந்த வீழ்ச்சி அடைஞ்சதுனால்தான் இவருடைய பிரச்சாரமே இவ்வளவு மோசமா இருக்கு.
பதட்டத்துல அவர் பேசிட்டு இருக்காரு.
அதனால இனிமேல் யாரா இருந்தாலும் ஒரு மனிதாபிமானத்தோட அவருக்கு ஒரு நல்ல உளவியல் ஆலோசகருடைய ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாங்க மேம். இந்த நேர்காணலோட ஒரு இறுதி கேள்வியாக, தற்போது மேலை நாடுகள்ல பார்க்கும்பொழுது கூட இந்தியாவுல என்ன நடந்துட்டு இருக்கு, இங்க ஜனநாயக ஆட்சி முறை மாதிரி நடக்கலையே. இப்ப அமெரிக்கா கூட தற்போது ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காங்க, இந்த மதம் ரீதியான ஒரு சார்ந்த ஒரு பிரச்சாரத்தை தான் வந்துட்டு இந்தியாவில மையப்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு ரஷ்யா நமக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க, நீங்க எப்படி எப்படி சொல்லலாம், இந்தியாவை எப்படி கேள்வி கேட்கலாங்கிற மாதிரி அமெரிக்கா கிட்ட வந்து ரஷ்யா கேள்வி கேட்டிருக்காங்க. இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும் மேம். இன்னைக்கு உலக நாடுகள்லாம் கூட நம்ம நாட்டோட இந்த தேர்தல் நடைமுறைகளை கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நம்ம வந்துட்டோமா? இதையும் தாண்டி பார்க்கும்பொழுது அப்ப மோடியோட இந்த சர்வாதிகாரத்தை பத்தி இன்னைக்கு உலக நாடுகளும் தெரிஞ்சுக்கக்கூடிய விதத்துல இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. ஒருவேளை இந்தியா கூட்டணி நீங்க சொல்ற மாதிரி வெற்றி பெற்று வராங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம நாடு இதற்கு அடுத்தபடியா எந்த நிலைக்கு மாறும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது சொல்ல முடியுமா?
இப்போ எல்லாருமே வந்து உற்று கவனிக்கிறாங்க. இன்னைக்கு வந்துட்டு இன்டர்நெட் அறிவியல் தொழில்நுட்பம் ரொம்ப வளர்ந்துருக்கு. அதனால ஒரு இடத்துல ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா அது உலகத்தினுடைய இன்னொரு பகுதியை பாதிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறோம். இப்போ நம்ம எலான் மஸ்க் அப்படின்றவர் வந்துட்டு இந்த ட்விட்டர் பகுதியினுடைய தலைவராக அதனுடைய ரொம்ப முக்கியமான ஒரு நபரா இருக்கிறவர் இந்தியாவுக்கு வர்றதாக ஒரு செய்தி வந்து வெளியானது. நம்ம கூட அவர் வருவார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி சிவப்பு கம்பளம் எல்லாம் போட்டு விரிச்சு வச்சு காத்துட்டு இருந்தோம். ஆனா வர வேண்டியவர் இந்தியாவுக்கு வராம அதை தாண்டி சீனாவுக்கு போயிட்டாரு அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். ஏன் அப்ப அவரு இந்தியாவுக்கு வரேன்னு சொல்லிட்டு வரும், ஆனா வராது அப்படின்ற மாதிரி, வருவேன் ஆனா வரமாட்டேன்ற மாதிரி ஏன் சீனாவுக்கு போனார் அப்படின்னு சொன்னா அவருக்கு அரசியல் சூழ்நிலை புரிந்து விட்டது. அப்போ எல்லாருக்குமே இந்தியாவுல இருக்கக்கூடிய எத்தனையோ பேரு வெளிநாட்டினுடைய பல்வேறு இடங்கள்ல இருந்து வேலை பார்க்கறவங்க, வேற ஏதாவது ஒரு மேம்பாட்டு பணியில இருக்கிறவங்க, இல்ல அகதிகளா போனவங்க, அந்த மாதிரி எல்லா இடங்கள்லயும் போயிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவுல என்ன நடக்குது அப்படின்ற ஒரு ஆர்வம் அவங்களுக்கு இருக்கும் இல்லையா? அவங்க வந்துட்டு இந்துக்களா தான் இருக்கணும்னு இல்லை, கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம பிறந்த மண்ணுல, பிறந்த நாட்டுல நம்முடைய சகோதர சகோதரிகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு சொட்டு கண்ணீர் வருமா வராதா? அதனால அவங்க வந்துட்டு எல்லாருமே அப்படி உற்று பார்க்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு இந்தியா இருக்கு. இப்போ இந்த சூழல்ல இவங்க இப்படி ஒரு வெறுப்பு அரசியலை பண்ணாங்கன்னா அது நிச்சயமாக அவங்களுக்கு தெரியும். எல்லா நாடுகளுக்குமே வந்துட்டு ஒரு அன்போட வாழணும் அப்படின்றது ஒரு ஆசைதான். அதை தாண்டி பேராசைன்னு ஒண்ணு வரும்பொழுதுதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே உருவெடுக்குது. எல்லா நாடுகளுக்கும் தெரியும் ஒரு சர்வாதிகாரத்தினுடைய ஆட்சி கடைசியா என்னவா முடியும். இலங்கையில நம்ம பார்த்தோம். அதனால ஒரு சர்வாதிகாரினுடைய ஆட்சி இப்படித்தான் முடியும். அதனால அந்த முடிவு எப்போ வரப்போகுது அப்படின்னு தான் எல்லாருமே காத்துட்டு இருக்கிறாங்க. அதனால ஜூன் 4 அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். அப்போ இந்திய கூட்டணி வந்து ஆட்சிக்கு வரும் பொழுது இந்த மாதிரி மத துவேஷங்களை சொல்லக்கூடிய எதுவுமே இருக்காது. குறிப்பா எனக்கெல்லாம் என்ன ஒரு மகிழ்ச்சி அப்படின்னா, நீட்டை எல்லாம் அந்தந்த மாநிலங்களினுடைய உரிமைக்காக நான் விட்டுருவேன்.
ஆமா மேம், அதுல ஒரு நல்ல ஒரு தேர்தல் அறிக்கையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஏன்னா வளரக்கூடிய இளைஞர்களுக்கு அது ரொம்ப முக்கியமானது. அவங்கவுங்க மருத்துவர் ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு கனவோட இருப்பாங்க. அப்போ ஒரு பின்தங்கிய கிராமத்துல இருந்து வரக்கூடியவங்களுக்கு ஒரு மருத்துவ சீட்டை வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க மறுபடியும் இந்த சமூகத்துக்கு வந்து சேவையாற்றுவாங்க. இதே ஒரு பெரிய வீட்டுல இருந்து நீட் கோச்சிங் எல்லாம் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் அப்படின்னு செலவு பண்ணிட்டு இவங்க வந்து மருத்துவம் படிக்க வர்றவங்க மறுபடியும் தன்னுடைய சேவையை ஒரு கிராமத்துல, பின்தங்கிய கிராமத்துல கொண்டு போய் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டா கொடுக்கவே முடியாது. நான் இவ்வளவு செலவு பண்ணி படிச்சேன், அந்த பணத்தை நான் மறுபடியும்
முதலீடா தான் கருதுவாங்க. கரெக்டாங்க மேம்.
ரிட்டர்ன் எடுக்கணும் இல்லையா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். அதனால காங்கிரஸ் அந்த கூட்டணி, இந்தியா கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இந்த நீட்ல இருந்து மாணவர்கள்லாம் பாதுகாக்கப்படுவாங்க, உயிர்கள் வந்து பாதுகாக்கப்படும் அப்படின்ற ஒரு நல்ல இடத்த வந்து நான் பாக்குறேன். அதனால காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சு அல்லது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இதை போன்ற மலிவான அரசியல் என்பது நிச்சயமாக இருக்காது. உண்மையிலேயே அந்த ஒளிரும் பாரதம் டிஜிட்டல் அப்படின்றதுனுடைய முழுமையான பொருளை நம்ம அன்னைக்கு தான் தெரிஞ்சுப்போம் அப்படின்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பாங்க மேம். உங்களோட இந்த கருத்துப்படியே நம்மளோட இந்தியா கூட்டணி வந்துச்சு அப்படிங்கிற முதல்ல நம்ம மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாற்றமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க மேம், இன்னைக்கு Tamil Media நேயர்களுக்காக உங்களுடைய பலதரப்பட்ட தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.